ஓம். என் முதல் குருவான தாய் தந்தையரை வணங்கி, என் குருமார்களின் ஆசிர்வாதத்துடன், என் குலதெய்வத்தின் ஆசிர்வாதத்துடன் எனது உரையை துவங்குகிறேன். ஜெய் ஸ்ரீராம். தமிழ்நாடு ஜோதிட மகளிரணி தலைவி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கும், குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோதிட சகோதரிகளுக்கும் என் முதற்கண் வணக்கம். இன்றைக்கி நம்ம பட்டிமன்றத்தில் கொடுத்துருக்க தலைப்பு, ஜாதகங்களை அதிக அளவு ஆளுமை செய்வது பரிகாரங்களா கரும வினைகளா கர்மாக்களா அப்படிங்கிற ஒரு தலைப்பு. ரொம்ப அற்புதமான தலைப்பு, ரொம்ப முக்கியமான தலைப்பும் கூட. பொதுவாகவே ஒருத்தருடைய ஜாதகத்தை நம்ம எடுக்கும் போது என்ன சொல்வோம்? உங்கள் பூர்வீகம் சரியில்லை, உங்கள் முன்னோர்கள் வந்து நல்ல புண்ணியங்களையோ நல்ல நற்பலன்களையோ சேமித்து வைக்கலை, அப்போ முன் ஜென்மத்தில் நீங்கள் என்ன பாவம் பண்ணீங்க, அதனுடைய பிரதிபலிப்பு தான் இன்றைக்கி உங்களுடைய ராசி கட்டம் அப்படின்னு ஒவ்வொரு ஜா ஜோதிடர்களும் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ இதுலேருந்தே தெரிஞ்சிருது இல்லையா, ஒரு ஜாதகத்தை ஆளுமை செய்யுது அப்படிங்கிறது நிச்சயமாக கர்ம வினைகள் தான். முன் ஜென்மத்தில் நான் என்ன கர்மா செஞ்சனோ அதனுடைய பிரதிபலன் தான் இந்த ஜென்மத்தில் நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறது. அதுதான் நம்மளுடைய கிரகங்களுடைய ஆளுமை. அப்போது பரிகாரங்கள் மூலியமாக முழுசாக எல்லாமே என்னால் மாற்ற முடியுமானா வாய்ப்பே இல்லை. எப்படி மழை பெய்யும் போது கொடை பிடிக்கிறோம், அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும், அவ்வளோதான். அந்த கொஞ்ச நேரம் மட்டும்தான். அது மாதிரி தான் பரிகாரங் பரிகாரங்கள் தான் முழுமையாக ஒரு ஜாதகத்தை ஆளுமை பண்ணுது அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு, வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்வேன் நான். கர்ம வினைகள், அப்போ இன்றைக்கி நீ என்ன செஞ்சோ நாளைக்கு அதனுடைய பிரதிபலன் உனக்கு கிடைக்கும். நல்ல கர நல்ல செயல்களையும் நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களை செய்யும் போது ஒரு நல்ல பிரதிபலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல குழந்தை, இந்த மாதிரி எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஒரு பிரதிபலன் கிடைக்கும். அப்போது ஒருத்தருடைய ஜாதகத்தை ஆளுமை செய்யக்கூடிய திறன் அப்படிங்கிறது அவங்களுடைய கர்மாக்கள் மட்டும்தான். பரிகாரங்கள் பரிகாரங்கள் செ அப்போ எதுக்குங்க பரிகாரம் அப்படின்னா, பரிகாரம் செய்யறது மூலியமாக நான் செஞ்ச முன்வினை கருமை கருமாக்கள் எல்லாம் போகுமானா கிடையாது. இப்போ பிரச்சனை வருது அப்படின்னா அதனுடைய தன்மை, அதனுடைய ஃபோர்ஸ் குறையும், அவ்வளோதான். நான் என்ன சொல்கிறேன்னா, அடி விழும், வலிக்காமல் அழி அடி விழும். அதுவும் பரிகாரங்கள் எல்லா பரிகாரங்களுமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னாலும் கிடையாது. பரிகாரங்கள் நிறைய பேருக்கு பரிகாரங்கள் செஞ்சு பலன் இல்லாமல் போயிருக்கு. அப்போது நம்ம என்ன செஞ்ச கர்மா, நம்ம என்ன செஞ்சுருக்கோமோ அதனுடைய பிரதிபலனை, அதனுடைய கர்ம வினைகளை நம்ம கட்டி கண்டிப் கண்டிப்பாக அனுபவிச்சே தீரணும் அப்படிங்கிறது தான் விதி.
அப்போ நான் பரிகாரங்கள் இல்லாமல் பரிகாரங்களை செஞ்சுட்டு நான் தப்பான வழியில் போவேன், தப்பான விஷயங்கள் பண்ணுவேன்னா எப்படி உங்களுடைய கர்மா பரிகாரங்கள் உங்களுக்கு பலன் தரும் சொல்லுங்கள்? அப்போது ஒருவருடைய ஜாதகத்தை முழுமையாக அக்ருமை பண்ணுறது, ஆளுமை பண்ணுறது அப்படிங்கிறது ஒருத்தருடைய ஜாதகத்தை நம்ம அவங்க கர்மாக்களை வச்சு தான், முன்ஜென்ம கர்ம வினைகளை வச்சு தான் அவங்களுடைய ஜாதகம் நிர்ணயம் பண்ணுறதுங்கிறது தான் உண்மையான விஷயம். என்னுடைய கருத்தும் கர்மாக்களே அப்படிங்கிறத ஆணித்தரமாக நான் சொல்லிக்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். என் பெயர் எஸ் ஜெயந்தி ஸ்ரீ. நான் நாமக்கல்லேருந்து பேசுகிறேன். என்னுடைய தொலைபேசி எண் double eight seven zero seven zero five zero eight nine. நன்றி, வணக்கம்.